Hi, good morning everyone. Welcome back to the series of All About English. இப்போ இந்த மாதிரி இப்போ நம்மளுடைய வாழ்க்கை முறை உக்காந்தே வேலை பார்க்குற மாதிரி, உக்காந்தே இருக்கிறது மாதிரி, நிறைய வேற எதுவும் செய்யாத மாதிரி இருக்குல்ல, அதை என்ன சொல்லலாம் அப்படின்னா செடன்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னா சரீர உழைப்பு இல்லாத, எப்பொழுதும் உக்காந்தே இருக்கிற மாதிரி. இந்த உட்கார்ந்துருக்கிற பொசிஷனுக்கு செடன்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அத செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னா உழைப்பு இல்லாத, வேறு உழைப்பு இல்லாத, உக்காந்தே சாப்பிடுகிற, இப்படி சொல்லலாம். எக்ஸாம்பிள் இங்க, he spoke from a sedentary position. உக்காந்தே பேசினார், உட்கார்ந்த நிலையிலேயே அவர் பேசினார், அதுதான் அதுக்கு அர்த்தம். ஸோ செடன்ட்ரி அப்படின்னா உட்கார்ந்த நிலையில் தான் அர்த்தம். அதை உருவகமாக பல்வேறு விதங்களில் பயன்படுத்தலாம். அதுதான் சரீர உழைப்பில்லாதேங்கிற ஒரு பிரயோகம். அதை தான் நாம இங்க சுட்டி காட்டிருக்கிறோம். அதனுடைய லிட்ரல் மீனிங்குக்கும் உதாரணம் கொடுத்துருக்கோம்.